ஆண்டவருக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான நற்செய்தி பகுதியை நம்ம கேட்டுட்டோம். அதில் வார்த்தை இந்த வருது பாருங்க, இந்த பெண் யாரு? கானானிய பெண், இஸ்ரேல் பெண் அல்ல, இஸ்ரேல் குலத்தை சார்ந்த பெண் இல்லை. அப்போது அந்த இஸ்ரேல் சார்ந்த மரபுகளோ இஸ்ரேல் சார்ந்த அந்த வழிமுறைகளையோ கடைபிடிக்காத ஒரு பெண், இஸ்ரேல் மக்கள் வழிபட்ட அந்த யாவே தெய்வத்தை அறியாத ஒரு பெண், வேறொரு தெய்வ நம்பிக்கையிலே வாழ்ந்து வந்த ஒரு பெண், கானானிய பெண்கிற அடையாளப்படுத்துகிற அந்த வார்த்தையினுடைய பின்னணி இதுதான். அப்படிப்பட்ட பெண் வந்து மன்றாடுறாங்க, என் மகளுக்கு பேய் பிடிச்சிருக்கு, குணப்படுத்துங்க. அப்போ இயேசு ஏன் இப்படி சொன்னார்? பிள்ளைகளுக்குரிய உணவை எடுத்து நாய் நாய்கள் நாய்க்குட்டிகளுக்கு போடுவது முறையல்ல. அப்போ இது என்ன கூற்று அப்படின்னா, இயேசு சாமி வாழ்ந்து வந்த காலத்தில் மற்ற நம்பிக்கையாளர்களுக்கு இவங்க பயன்படுத்திக்கிட்டு இருந்த அல்லது பெண்களை அவமானமாய் பேசுகிற ஒரு வார்த்தை. கடவுளுடைய நம்பிக்கையில் இல்லாத, யாவே தெய்வத்தினுடைய நம்பிக்கையில் இல்லாதவர்கள் இப்படித்தான் அடையாளப்படுத்தப்பட்டாங்க. அந்த கூற்று இது மாதிரி முதுமொழி பழமொழி மாதிரி இது ஒரு மொழி. அப்போ நிறைய பேர் இதை சொல்லிக்கிட்டு இருந்த வார்த்தையை தான் இயேசு சொல்கிறார். சொல்லி காட்டி இப்படித்தானே நீங்கள் எல்லாருமே க க கணிக்கப்படுறீங்க அப்படிங்கிறது போல, இது அந்த பெண்ணை அவமானப்படுத்த இல்லை, அந்த சமூகத்தை கேள்விக்கு உட்படுத்த அது சொல்கிறார். நீங்கள் நம்ம எல்லாம் சேர்ந்து இந்த இந்த அம்மாவை இப்படி தானே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், ஆனால் அந்த அம்மாளுடைய விசுவாசம் எவ்வளோ ஆழமாக இருக்குதுன்னு பாருங்க அப்படின்னு காட்டுவதற்காக இயேசு இந்த கூற்றை சொல்கிறாரு. அந்த அம்மா என்ன சொன்னாங்க பாருங்க, தங்கள் உரிமையாளரின் மேசையிலிருந்து விழும் சிறு துண்டுகளை, தங்கள் உரிமையாளர். அப்ப இந்த அம்மா வந்து வேற ஒரு நம்பிக்கையில வாழ்ந்து வந்தா கூட இயேசுவை யாரா ஏத்துக்கிட்டாங்க? அவருடைய உரிமையாளரா ஏத்துக்கிட்டாங்க, அவருடைய அதிகாரியா எடுத்து எடுத்துக்கிட்டாங்க. இவர் நினைச்சாருன்னா எல்லாரையும் சுகப்படுத்த முடியும். அப்ப இந்த நற்செய்தியாளர் இதை எழுதும் பொழுது எதை உள்ளத்துல வச்சு எழுதுறாரு? இயேசு கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் தெய்வம் அல்ல, அவரை நோக்கி கூப்பிடுகிற எல்லாருக்குமே இயேசு தெய்வம். Praise the Lord. பார்த்தீங்களா? அதனாலதான் இந்த இல்லம் எல்லாரையும் வரவேற்கிறது. யாருக்கும் இந்த இந்த அன்னை மரியாளுடைய இல்லம் வந்து குறிப்பிட்டது அல்ல. நற்கருணை கொடுக்கும்போது கிறிஸ்தவங்களுக்கு மட்டும்தான் கொடுப்போம், அது திருச்சபையினுடைய முறை, அது ஆர்டர். அதனால க கத்தோலிக்க கிறிஸ்தவர் அப்படின்னு சொல்லி நம்ம கொடுக்குறோம். ஆனால் கடவுள் கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் எந்தவித கட்டுப்பாட்டுக்கும் உட்பட்டது அல்ல. அதனால தான் இன்னைக்கு நாம நம்பிக்கையோடு ஆண்டவரை நோக்கி வருகிற பிள்ளைகளாக இருக்கணும். அதனால தான் பைபிளில் நிறைய இடத்துல பாருங்க, ரெண்டு தெசலோனிக்கர் ரெண்டு ஒன்பதுல இருந்து பார்க்குறோம், பத்து பதினொன்னுல என்ன எழுதியிருக்கு? சாத்தானின் ஆற்றலால் அவன் வருவான், அவன் எல்லா வகை போலியான வல்ல செயல்களையும் அடையாளங்களையும் அருஞ்செயல்களையும் செய்வான்.
இன்னைக்கு நிறைய பேர் அதை தான் நம்பி போறாங்க. பாருங்க, அழிந்து போகிறவர்களை முற்றிலும் ஏமாற்றி தீங்கிழைப்பான், ஏனெனில் அவர்கள் தங்களை மீட்க வல்ல, நல்லா கவனிங்க, மீட்க வல்ல உண்மையின்பால் ஆர்வம் காட்ட மறுத்தனர். இப்ப நாங்க இங்க பிர பிரசங்கம் வைக்கும் போது வேற ஏதாவது இதை செய்யுங்க போங்க, ஐம்பது மெழுகுதிரி கொளுத்தி வைங்க, அஞ்சு டஜன் இதை எடுத்து மேலே மாட்டிக்கங்க, அஞ்சு மாலை வாங்கி போடுங்க, இப்படி ஏதாவது நாங்கள் சொன்னோமா? சொல்கிறோமா? அதை நீங்கள் செய்கிறீங்க, மாதாவுக்கு மாலை சாத்துறீங்க, பூவை வாங்கிட்டு போகிறீங்க பக்தியா, அதெல்லாம் உங்களுடைய விருப்ப செயல், நாங்கள் அதை கொஸ்டின் பண்ணலை. ஆனால் எது செய்யணுமோ அதை செய்யணும். பாருங்க, அதுதான் பிசாசு. ரெண்டு தெசலோனிக்கர் ரெண்டு பத்து உங்க பைபிள்ல இருக்கு, போய் வாசிச்சு பாருங்க. அழிந்து போகிறவர்களை நம்ம கோயில்ல நிறைய பேரை நான் பார்க்கிறேன், கோயிலுக்கெல்லாம் வருவாங்க, அவங்க எல்லா சபையிலையும் இருப்பாங்க, பங்கு பேரவையில் அவங்க தான் ஆட்சி செலுத்துவாங்க, சாமியாரை கழுத்தை நெரிப்பாங்க, இதை நீ செய்யலைன்னா மவனை உன்னை தூக்கிடுவேண்டா அப்படின்வாங்க. நீங்க நினைக்கிறீங்களா, ஓ சாமியாருக்கு என்ன கவலைன்னு? இவ்வளோ கவலை இருக்குது எங்களுக்கு. எதுவுமே செய்ய முடியலையா, யாரோடையாவது நம்மளை லிங்க் போட்டு மெசேஜ் போட்டு விட்ருவாங்க, சாமியாருக்கு ஒரு பார்வை அங்கே இருக்குது அப்படின்றவாங்க. பாருங்க, இப்படியெல்லாம் காயப்படுத்தக்கூடிய ஒரு மன காயப்படக்கூடிய நிலையில தான் நாங்கள் இருந்து பேசுறோம். ஆண்டவர் சொல்றார் பாருங்க, அழிந்து போகிறவர்களை முற்றிலும் ஏமாற்றி தீங்கிழைப்பான். அவங்களுடைய அடையாளத்தை நம்ம பார்த்தாலே தெரியும். அவங்க கோயிலுக்கு வரமாட்டாங்க, பூசைக்கு வரமாட்டாங்க. நான் பார்க்குறேன், என் கோயில்லையும் பார்க்குறேன், மற்ற கோயில்கள்லையும் நான் பார்த்துருக்குறேன். பூசைக்கு வரமாட்டாங்க, ஆனால் சாமியார் அடிக்கணும்னா முன்னாடி வந்து நிற்பான். அடிக்க ரெடியாக இருக்கிறவங்களாம் சொல்லுங்க, பிரைஸ் the Lord. பர்றா அடிக்க ரெடியாக இருக்கிறேன்னா அதுக்கு ஒரு ஐம்பது பேர் கை தூக்குறாங்கப்பா. இப்படிலாம் பேசினீன்னா உதைப்பேன் சாமி. நீ உதைச்சாலும் உதைக்காட்டினாலும் நான் பேசித்தான் ஆகணும். நான் பேசலைன்னா என் ஆண்டவர் என்னை உதைப்பார். Praise the Lord. மனிதர்களுக்கு பயப்படுவதை விட ஆண்டவருக்கு பயப்படுவது மேலானது. தேவ பிள்ளைகளை பாருங்க, ஏனெனில் அவர்கள் தங்களை மீட்க வல்ல உண்மையின்பால் ஆர்வம் காட்ட மறுத்தனர் மறுத்தனர். அப்ப பாருங்க, தேவையற்ற சடங்கு சம்பிரதாயம், தேவையற்ற அடையாளங்கள், உடம்புல எதையாவது மாட்டிக்கிட்டு இது விடுதலை கொடுக்கும், இது விடுதலை கொடுக்கும். தேவ பிள்ளைகளே, இதெல்லாம் யாரு? அழிந்து போகிறவர்கள். நீங்க வேணா பவர்ல இருக்கலாம், சாமியாரே செஞ்சாலும் தப்பு தப்பு தான், நானும் இந்த கேட்டகரிக்குள்ள வந்துடுவேன். ஆகவே பொய்யானதை அவர்கள் நம்பும் வண்ணம் கடவுள் அவர்களை வஞ்சக ஆற்றலுக்கு உட்படுத்திட்டார். ஏமாந்து போயிடக்கூடாது. அதுக்கு தான் அந்த ஆற்றலுக்குள்ள போகக்கூடாதுன்னா இங்க ஓடியான்னு சொல்றோம், தேவையற்றது இது வேணான்னு சொல்றோம். ஆனா நீ என்ன செய்வ? அதை செய்துட்டு ஆண்டவர் அதுக்கு மேல செய்யறாரா பார்ப்போம், பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அப்ப எனக்கு இப்படி விடுதலை கிடைக்குதே, அது பிசாசு செய்யறான் உனக்கு.
போய் நான் மந்திரம் போட்டா ஜோசியம் பார்த்தா சொல்ல சொல்றாங்க ஃபாதர், அப்படியே புட்டு புட்டு வைக்கிறார் ஃபாதர். ஆமா, கடைசியில புட்டு தின்னுக்கிட்டு உட்காந்துருக்க வேண்டியது தானே. பிரைஸ் எல்லாம். அவரு புட்டு புட்டு வைப்பாரு. நானும் சின்ன பிள்ளையா இருக்கும் போது என்னையும் தூக்கி கொண்டு போய் எங்கேயோ என் தாத்தா பாட்டி காலத்துல ஜோசியம் எழுதி வச்சாங்க. அவன் எழுதி வச்சிருக்கிறான், இவருக்கு ஏழு வயசுல கண்டம், எட்டு வயசுல கண்டம். ஆனா எல்லா கண்டத்தையும் தாண்டி தான் ஆண்டவர் இங்கே நிப்பாட்டி வச்சிருக்கிறார். Praise the Lord. அவர் ஏழு வயசுல கண்டம்னு எழுதியிருக்கிறான், நெருப்பால கண்டம் அப்படின்னு. யாருக்கு தான் நெருப்புல கண்டம் இல்லை, எல்லாத்துக்கும் தான் தண்ணியில கண்டம், எல்லாத்துக்கும் தான் கண்டம் இருக்குது. நம்ம என்ன சொல்றோம்? எல்லாத்தையும் தாண்டி உன்னைய படைச்சவர் தூக்கிக்கிட்டு போவார்ரா, கவலைப்படாத, அவரை நம்பு. Praise the Lord. ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லுது பாருங்க, உண்மையை பற்றி கொண்டு வாழாது தீமையில் இன்பம் காணும் அனைவரும் தீர்ப்புக்கு உள்ளாவர். அல்லேலூயா. Praise the Lord. பிள்ளைகளை பேய்க்கு விற்கிற பெற்றோர்களே, பிள்ளைகளை பிசாசுக்கு விற்பனை செய்கிற பெற்றோர்கள் உண்டு. தவறானதை பிள்ளைகளுக்கு கொடுத்து தவறான நம்பிக்கையை வாயில கொண்டு போய் சாணியை கொடுப்பியா பிள்ளைகளுக்கு? சொல்லுங்க, என்ன எல்லாம் கொடுப்பீங்க போல தெரியுது. அது வயிற்றுக்குள்ள போறது, ஐயோ என் பிள்ளைக்கு ஏதாவது ஆயிடுமே. அப்ப ஆன்மாக்குள்ள போறதை மட்டும் நீ எப்படி கண்டதையும் கொடுக்குற? ஆன்மாக்குள்ள போறதையும் நீ பார்த்து கொடுக்கணுமே. அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, ஆண்டவர் மேல நம்பிக்கை வை, அவர் உனக்கு எல்லாம் செய்வாரு. எசாயா நாற்பது முப்பத்தி ஒன்னு சொல்லுது, ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்திருப்பவர்களோ புதிய ஆற்றல் பெற்று ஆற்றல் பெறுவர், கழுகுகள் போல் இறக்கை விரித்து உயரே செல்வர், அவர்கள் ஓடுவர் களைப்படையார், நடந்து செல்வர் சோர்வடையார். எல்லாம் நடக்கும், சோர்வு களைத்து போவ, ஆனா சோர்வடைய மாட்ட. ஆண்டவர் உன்னை பறக்க வைப்பார். பிள்ளைகளே, எங்களுக்கும் அந்த உணர்வு உண்டு, நாங்களும் போராடுறோம், எங்களுக்கும் மன மன வலி வருகிறது, எங்களுக்கும் சோர்வு வருது. ஆனால் ஒரு நாளும் ஆண்டவர் இந்த வண்டியை நிப்பாட்டுறதில்ல. ஹல்லேலூயா. சில குருக்கள் கூட சூசைட் பண்ணிக்கிறாங்க, குருக்கள் கன்னியர்கள் கூட சூசைட் பண்ணிக்கிறாங்க. ஏன்? ஆண்டவரால் அவங்க என்ன செய்யறதில்ல, நம்பிக்கையில ஓடுறதில்ல. ஒரு கனானிய பெண் காட்டிட்டா. இன்னைக்கு நீங்க வந்திருக்கிற நீங்க இந்த இடத்த விட்டுட்டு எல்லாத்தையும் ஆண்டவர்கிட்ட போட்டுட்டேன், ஓகே, போட்ட வரைக்கும் சந்தோஷம். உன் வீட்டுக்குள்ள இருக்கிற எந்த தீமையை தூக்கி வெளியில போட போற, அதை சொல்லிட்டு போகணும்ல. ஆண்டவர் உன் மேல ஆசீர்வாதத்தை போடுறதுக்கு ரெடியா இருக்கிறாரு. அதுக்கு முன்னாடி கேட்கிறாரு, உன்கிட்ட இருக்கிற அதை தூக்கி வெளியில போடுங்கிறார். பிரைஸ் எல்லாம். கொஞ்சம் பேர் நினைக்கிறாங்க, எதை தூக்கி போட சொல்றாரு, புருஷனையா? நான் புருஷனை தூக்கி போட சொல்லல, நீ ஒளிஞ்சுக்கிட்டு கிடக்குறிய ஏதாவது ஒரு மந்திரத்துக்கு பின்னாடி. ஆதாம் ஏவாள் ஓடி போய் மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டாங்க. அதை மாதிரி நீ மனுஷனுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருந்தீன்னா அதை தூக்கி வெளியில போடு.
ஆ, என் வீட்டுக்காரர் தான் குடிச்சு குடிச்சு குடும்பத்தை நாஸ்தி பண்ணுறாரு. சரி, அண்ணாச்சி அவள அண்ணாச்சிக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கலாம். ஆ, நோ, என் கணவரால் எனக்கு ஒரு ம மகிழ்ச்சி இல்லை, அதனால நான் இங்கிட்டு போய் ஒளிஞ்சிப்பேன், இன்னொருத்தருக்கு பின்னாடி ஒளிஞ்சிப்பேன். நோ, இந்த தாயத்து தம்பிர சம்பிரதாயம் கயிறு கச்சடா இதெல்லாம் எனக்கு உதவி செய்யும். நோ, எதுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கிறியோ அதை விட்டு நீ வெளியே வரணும். அதெல்லாம் தூக்கி ஆண்டவர் குப்பையில் போடு. போட்டுட்டு ஆண்டவர் நீங்கள் மட்டும்தான் நம்பி வந்திருக்கிறேன். இந்த கானானிய பெண் வந்து நின்னா, நீங்கள் மட்டும்தான், நீங்கள் போடுற பிச்சையிலேருந்து நான் வாழுவேன். ஆண்டவர் அதிசயம் செய்தார், உங்களுக்கும் அதிசயம் செய்வார். நீ செய்ய வேண்டியதை செய்தீனா நம்பிக்கையோடு எதையெல்லாம் நீங்கள் ஒப்பு கொடுக்க போறீங்க? காணிக்கை நேரத்தில் ஏதோ ரெண்டு ரூபா உண்டியலில் போட்டுட்டா இல்லை, உங்ககிட்ட இருக்கிற எந்த மனசில் இருக்கிற எந்த தீமையை தூக்கி போட போகிற, எல்லாத்தையும் காணிக்கையாக போடுங்க. திருப்பி எடுக்கக்கூடாது. காணிக்கை போட்டுட்டா எடுக்கக்கூடாது, அப்படி தானே? சாமி பத்து ரூபா போட்டேன், அஞ்சு ரூபா கொடுத்துரு சாமி. ஒரு தடவை நான் போய் உண்டியல் எடுக்க போனேன் ஒரு கிராமத்தில். நான் போய் அந்த அந்த மிஷன் சண்டேக்கு எடுக்க போனோம். அப்போ நான் போய் தூக்கிட்டு போனேன்னா பதஷ்டத்தில் ஒருத்தர் பையில இருந்த எல்லாத்தையும் தூக்கி போட்டார். அதில் நாலு பீடி வேற வந்து விழுந்துருச்சு. அதனால் அவன் சொன்னேன்னா அந்த நேரம் ஒன்றும் சொல்ல முடியல. அப்புறமேட்டு வந்து சாமின்னாரு, இந்த பீடியெல்லாம் வேணாம் நீ எடுத்துகிட்டு போ. காணிக்க ஆண்டவருக்கு உங்களுடைய பலவீனத்தை கொடு, உன் பாவத்தை கொடுத்துரு, திருப்பி எடுக்காத. ஆண்டவர் அற்புதம் செய்வார். Praise the Lord. காணிக்கை பாடல்.